வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன், கனியூர்லேருந்து இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வுட்டு பர்ச்சேஸ்க்காக நாங்கள் கேரளா வந்திருந்தோம்.
ശരിയായി. അഞ്ച്.
ஸோ நாங்கள் வழக்கமாக இங்கே தான் வுட்டு வாங்கிட்டுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிற சில ஃபால்ட்டுகளையெல்லாம் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து கர்ப்பங்கிற ஒரு ஃபால்ட்டு. அடுத்து வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கணு அப்படின்னு சொல்லி நிறையா பிரச்சனைகள் இருக்கும். நாட்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான நாட்டு இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து வீக் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிராக் வரும். அந்த ஸ்லாப்பு இதுலையெல்லாம் வந்து கிராக் வரும். அந்த கிராக் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பலகை வச்சு அடிச்சிருப்போம். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து குவாலிட்டி செக்கிங்கில் வந்து இருக்குது. இது எவ்வளவு பர் பர்மிசியபிள் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குது. ஸோ ஒயிட்டு வரலாம், கலர் வரலாம். ஸோ கலர் வந்து எவ்வளவு இருக்கலாம், எந்த இடத்துல கலர் வருது, எங்கே ஒயிட்டு வருது, அந்த டோர் வந்து அல்லது அந்த நிலவு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதே வந்து இந்த குவாலிட்டி தான். ஒரு மரத்தோட லைஃப். இப்போ அதுலேயும் வந்து குறிப்பாக இது மாதிரி தேக்கு மரங்கள் வாங்குறது வந்து இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கிரைன்ஸுக்காகத்தான் நம்ம வந்து தேக்கு மரத்தை சாய்ஸ் பண்ணுறோம். அது அல்லாமல் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு சூட்சமும் இது வந்து வெயிட் வந்து மற்ற மரங்களை காட்டிலும் தேக்கு மரம் வந்து வெயிட் குறைவாக இருக்கும். ஸோ அதனால் கதவுகள் வந்து தொங்காது. ஸோ அதனால் கதவுகளுக்கு பெரும்பாலும் தேக்கு மரம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் இதுதான். அதே போல் இந்த தேக்கு மரமாக இருக்கட்டும், நீங்கள் எந்த மரமாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் வந்து அளந்து வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய சவால் நிறைந்த விஷயமா இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. அதாவது ஒரு மரத்தை வாங்குகிறோம் அப்படின்னா அதோட சைஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு கட் பண்ணி கிடைக்கக்கூடிய சைஸா, அல்லது கட்டிங்கோட சேர்ந்து இருக்கக்கூடிய சைஸா, இல்லை நம்ம பிளைனிங் பண்ணினதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சைஸா அப்படிங்கிறதுல ஒரு பலதரப்பட்ட சைஸ் இருக்குது. நம்ம வந்து அஞ்சுக்கு நாலுங்க ஆறுக்கு நாலுங்கன்னு நம்ம சொல்லிடுறோம். பட் வந்து மரம் வந்து என்ன சைஸில் வருது, என்னவா மாறுதுங்கிறதுல தான் அதோட ரேட்டுக்கும் அந்த குவான்டிட்டிக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல டெக்னிக்கலான விஷயங்கள் இந்த மரத்தில் இருக்குது. ஆக்சுவலி ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் வந்து கார்பெண்டர் பின்னால் நாங்கள் போயிட்டு இருந்தோம். பட் எங்களுக்கு அதனால் ஏகப்பட்ட லாஸ் ஆச்சு. கார்பெண்டர்ஸ் வந்து நாங்கள் தான் மரத்தை நல்ல மரங்க அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுப்போம்னு சொன்னாங்க. பட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் நடைமுறையில் இல்லை. அவங்க பல விஷயங்கள் எங்ககிட்ட ஏமாற்றப்பட்டோம். நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்லணும், அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்ல வேண்டாம், நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா நாங்கள் எங்களோட டீப்பான ரிசர்ச்சுக்கு பின்னால் மரங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதை எப்படி இல்லாமல் வாங்கலாம், எங்கே போய் வாங்கினா நம்மளுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறமா எங்களுக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. மரங்கள் வந்து கரெக்டான சரியான மரத்தை வாங்கி நாங்கள் இந்த சைஸில் தான் எங்களுக்கு கட்ட வேணும் அப்படிங்கிறது வரையிலும் நாங்களே டிசைன் பண்ணி கொடுத்துறோம். ஸோ அதனால் எங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போது எங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய நாலேஜை நாங்கள் கெயின் பண்ணி வச்சதுனால எங்களுக்கான பிரச்சனைகள் குறைஞ்சது. ஆனால் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகிவிட்டது. பல இழப்பீடுகளை சந்தித்து நாங்கள் இதில் இருக்கக்கூடிய லாப நட்டங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்கிறேன். அதே போல் சைஸ், என்ன சைஸில் மரம் வாங்கணும், எந்த இடத்துக்கு, நிலவுக்கு என்ன, கதவுக்கு என்ன, ஜன்னல் தட்டிக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம முடிவு செய்ய வேண்டியது ஒரு இன்ஜினியரோட பொறுப்பு. ஸோ அதை சரியாக முடிவு பண்ணி வாங்குறதான் நல்லது. அதே மாதிரி என்னென்ன இடத்துக்கு எந்த மாதிரி மரங்களை வாங்கலாம், இப்போ கதவுகளுக்கு எல்லாத்துக்கும் தேக்கு மரத்துக்கு போகலாமா, இல்லை வந்து நாட்டு மரங்களுக்கு போகலாமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து முடிவு செய்யக்கூடிய பொறுப்பு ஒரு பொறியாளராக, ஒரு கான்ட்ராக்டராக நம்மளுக்கு இருக்குது. அதே போல் எங்களுக்கு கன்சல்டன்சியாக நாங்கள் பண்ணக்கூடிய வீடுக்கு வந்து ஐடியா கொடுக்குற வேலை மட்டும் செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்டுக்கும் நாங்கள் மரங்கள் வாங்கி கொடுக்குறோம், செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்போ இந்த மாதிரியான பல விஷயங்களை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ இதில் பில்லு போடும்போது நிறையா பேர் மரம் வாங்குறதுல ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதே பலர் தெரியாமல் ஏமாந்துட்டுருக்காங்க. ஸோ ஒரு சரியான ஒரு ஆலோசனை ஆலோசகரை வச்சுக்கிட்டு மரம் வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நட்டமாகாமல் இருக்கும். ஸோ மரம் வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கொஞ்சம் வேலை தெரிஞ்ச நபர்களை வச்சு வேலை செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான காசுக்கு உண்டான பொருள் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கட்டடத்துக்கும் ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.